கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. செப்டம்பர் மாதம் 9ஆம் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இப்ப நல்லா கவனிங்க. இப்ப அப்போஸ்தலர்களும் மற்ற சீஷர்களுமாக 120 பேர் கூடி ஜெபித்தார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தில் வாசித்தோம். நான் மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படி வெவ்வேறு பாஷைகளை பேச தொடங்கினார்கள் அப்படின்னு இருக்கு. ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படி வெவ்வேறு பாஷைகளை பேசினார். நல்ல கவனிங்க. இன்னைக்கு நிறைய பேர் பரிசுத்தாவின் வரத்தை பெற்றிருக்கிறீங்க, அந்நிய பாஷையை பெற்றிருக்கிறீங்க. ஆனா அந்த வரத்தையும் அந்நிய பாஷையை நீங்கள் என்ன செய்யறதில்லையே, நீங்க பிரயோஜனப்படுத்துவதில்லை. அது அப்படி இருக்கு. சபைக்கு போனா மட்டும் அந்நிய பாஷை பேசுறீங்க, ஆனா உங்களுக்குள்ள பரிசுத்தாவின் வரம் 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 உள்ளுக்குள்ள இருக்கிறது என்பதை நீங்கள் அறியணுங்க. சோத்திரம். பவுல் தீமோத்தேயிட்ட சொல்றாரு. 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல என்ன சொல்றாருன்னா, தீமோத்தேயுவே, முன்பு உன் பாட்டியாகிய லேவிசாளுக்குள்ளே இந்த வரம் இருந்துச்சு, இந்த வரம் இருந்துச்சு. நல்ல கவனிக்கணும், வரம் இருந்துச்சு. ரெண்டாவது உன் தாயாகிய ஐநேக்கியாளுக்குள்ள இருந்துச்சு, இந்த வரம் இருந்துச்சு. மூணாவது அது உனக்குள்ள இருக்குது, உனக்குள்ள இருக்குது. இந்த இருக்கிற வரத்தை நீ இப்ப அனல் மூட்டி எழுப்பணும். பிரியமான தேவஜனமே, என்னைக்கோ அபிஷேகத்தை பெற்றோம், வரத்தை பெற்றோம், அந்நிய பாஷையை பெற்றோம். அது இன்னைக்கு வேலை செய்தா வேலை செய்யலான்னு விடாதீங்க. தொடர்ந்து பேசுங்க. தொடர்ந்து பேச பேசதான் அந்த ஊற்று சுரக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து பேச பேசதான் அந்த வார்த்தைக்குள்ள இருந்து தேவனுடைய வல்லமை வெளிப்படும். நீங்க பேச பேசதான் தேவனுடைய சித்தம் வெளிப்படும். நீங்க பேச பேசதான் தேவனுடைய செயல்பாடு வெளிப்படுங்க. ஏன் பேசாம இருக்கிறீங்க? அந்த வரத்தை ஏன் பயன்படுத்தாம இருக்கிறீங்க? பவுல் தீமோத்தேயுக்கு தான் சொல்றாரு, எப்பா உங்க அம்மா உங்க பாட்டிக்குள்ள உங்க அம்மாக்குள்ள இருந்துச்சா, அது இப்போ உனக்குள்ள இருக்குதா? அதனால இப்போ என் கரத்தை உன் மேல வைக்கிறேன், உனக்குள் இருக்கிற தேவ வரத்தை அனல் மூட்டி எழுப்பி விடுன்றார். சோத்திரம், அல்லேலூயா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வரம் இருக்கிறது, வல்லம் இருக்கிறது, அபிஷேகம் இருக்கிறது, அந்நிய பாஷை இருக்குது. பயன்படுத்தணுமா இல்லையா? ஆதி திருச்சபையில அப்போஸ்தலர்கள் பயன்படுத்தினாங்க.
அதனால்தான் ஒரே பிரசங்கத்தில் 3000 பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க, 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. நம்ம கூடி கூடி அந்நிய பாஷையில பேச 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 ஜனங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கர்த்தர் நிச்சயமாக உண்டாக்குவாருங்க. அதற்காகத்தான் அழைப்பு, அதற்காகத்தான் அபிஷேகம், அதற்காகத்தான் அந்நிய பாஷை, அதற்காகத்தான் வரங்கள். அதனால்தான் பவுல் ரோமாபுரி சபைக்கு எழுதும்போது சொல்றாரு, அழைத்த அழைப்பும் கிருபையின் வரங்களும் மாறாது, ஒரு காலம் மாறாது. கொடுத்தது கொடுத்ததான். சிலர் நினைக்கிறாங்க கொடுத்தது எடுத்துட்டாரோ, முன் போல என்னால் ஜெபிக்க முடியலையே. ஒரு நாளும் கொடுத்ததை எடுக்கிறவர் அல்ல. சோத்திரம். நல்லா கவனிங்க, உங்களுக்குள்ளதான் வரம் இருக்கு, உங்களுக்குள்ளதான் ஆவியானவர் இருக்கிறார், உங்களுக்குள்ளதான் தேவனுடைய செயல்பாடு இருக்குது. அது வெளியே வரணும், ஆத்துமாக்களையும் மீட்டெடுக்கணும். அது வெளியே வரணும், ஜனங்களுடைய வாழ்க்கையில விடுதலை உண்டாகணும். அது வெளியே வரணும், தேவ சித்தம் நிறைவேறணும். இன்னைக்கு நிறைய பேர் தேவ சித்தம் தேவ சித்தம்னு கேட்குறீங்கல்ல, தேவ சித்தம் வெளிப்படணும்னா உங்களுக்குள்ள இருக்கிற வரங்கள், வல்லமைகள், அபிஷேகம், இந்த அந்நிய பாஷையெல்லாம் வெளியே வரும் பொழுதுதான் தேவ சித்தம் வெளிப்படுங்க. தேவ சித்தம் செய்யணும்னு எல்லாருக்கும் ஆசை தான். தேவ சித்தத்தை எப்படி செய்வது? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரத்தை என்ன செய்றீங்க? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வல்லமை என்ன செய்றீங்க? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தை என்ன செய்றீங்க? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆவியானவர் என்ன செய்றீங்க? சும்மா உள்ள வச்சிருங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லை, இங்கே கூட்டங்களுக்கு போனா ஒரு ரெனில் திருப்பி அவ்வளோதான் இல்லையா? அப்படி இல்லைங்க. வாழ்க்கை மாறணும் அப்படின்னா இவர் உங்களுக்குள்ள இருந்து மாற்றத்தை உண்டாக்குவார். நாம் ஜெபிப்போமா? மாற்றத்தை உண்டாக்குற உள்ள இருக்கிறார், வெளியே இல்லை. வெளியே தேடாதீங்க. சோத்திரம். நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல கால வேளைக்காய் சோத்திரம். இந்த காணொலி கேட்கிற ஒருவருடைய வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்குவீராக. வரங்கள் வல்லமை உள்ள வைத்து அதை வைத்து புரோஜனப்படாமல் வச்சிருக்கிறாங்க. தீமோத்தேயுக்கு சொல்லும் பொழுது கரத்தை வைத்த பொழுது வரங்கள் அனல் முட்டி எழுப்பப்பட்டது போல ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வரங்கள் அனல் முட்டி எழுப்பப்பட உதவி செய்கிறார். பொறுப்படுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.